இன்றைய நாள் மற்றும் ராசி பலன். பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, குரோதி வருஷம் மாசி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை. உதயாதி நாரியம். சூரியன் இன்று காலை ஆறு முப்பத்தி நாலுக்கு உதிக்கின்றது. திதி திருதியை திதி. நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி மூணு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று அவிட்ட நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இன்று ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் இன்று காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. சரி, இன்றைய ராசி பலன் பற்றி பார்ப்போம். மேசராசி. இன்று சிறப்பான நிகழ்வுகள் நடைபெறும். தொழிலில் மேன்மை உண்டாகும். சில காரியங்களில் பாராட்டு கிடைக்கும். ரிஷபம். இன்று ஆன்மீக தரிசனம் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்கள் சந்திப்பு ஏற்படும். மிதுனம். சிரமம் இல்லாமல் காரியங்கள் நடைபெறும். வேலைகளை எளிதில் முடிக்கலாம். வேலைகள் அதிகமாக முடிக்கும் வாய்ப்பு உண்டு. கடகம். இன்று மன நிம்மதி கிடைக்கும். அமைதியை கொடுக்கும். தொழிலில் வரவுகள் ஏற்றம் காண்கும். நிம்மதியை அடைவீர்கள். சிம்மம். இன்று சில விஷயங்கள் சில காரியங்களை சிந்தித்து செயல்பட வேண்டியிருக்கும். அவசரப்பட்டால் கவலை தரும் விதமாக அமையும். கன்னி. இன்று எளிதில் முயற்சியுடன் செயல்படுவீர்கள். உங்களுக்கு உடன் உள்ளவர்கள் மற்றும் நண்பர்கள் உதவுவார்கள். வெற்றியை காண்பீர்கள். துலாம். புதிய விஷயங்களுக்கு புதிய திட்டங்களுக்கும் திட்டமிடுவீர்கள். ஆலோசனை செய்வீர்கள். முன் ஏற்பாடு நடைபெறும். விருச்சிகம். இன்று எதிர்பாராத பணவரவுகள் ஏற்படும். நீண்ட நாட்கள் சந்திக்காத உறவினர்கள் நண்பர்கள் சந்திப்பு ஏற்படும். தனுசு. எந்த காரியத்திலும் இன்று சிறு தடங்கல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. சிறு யோசனையுடன் ஆலோசனையுடனும் செயல்பட்டால் அதை தவிர்ப்பது. மகரம். இன்று எந்த செயலையும் விடாமுயற்சியுடன் செய்வீர்கள். கடின உழைப்பினால் அதை செய்து முடித்து வெற்றியை பெறுவீர்கள். கும்பம்.
குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள காரியங்கள் நல்லபடியாக இன்று முடிவுக்கு வரும். அதன் மூலம் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். சந்தோஷத்தை கொடுக்கும். மீனம், இன்று பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தின வேலைகளில் அதிக முயற்சியுடன் வேலை செய்ய வேண்டியது இருக்கும். அதிக நேரம் உழைக்க வேண்டி வரும். எதிர்பார்ப்புகள் நல்ல விதமாகவே அமையும். இன்று நல்ல நாளாக அமையும். வாழ்க வளமுடன்.